வணக்கம். பக்ரீத்துக்கு பயன்படக்கூடிய அளவில் ரொம்ப தெளிவான கிடாய்ங்க. எழுபத்தஞ்சி கிடா இருக்குது, எழுபத்தி ஆறு கிடா இருக்குது. ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு குட்டி இருக்குது. அது போக எழுபத்தஞ்சி கிடா ரொம்ப சுத்தமான கிடாய், எல்லாமே கொம்பு தோரணை, ரெண்டு பல்லு, எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட்டுக்கு சராசரி நாற்பது கிலோவுக்கு மேலே நாற்பத்தஞ்சு கிலோ தரம். ஒரு குட்டி கூட விட்டு கொடுக்காதுங்க. குட்டிங்களை பாருங்கள், எல்லாம் தெளிவாக இருக்குது. எல்லாம் கொம்பு, கால் தரம், நோய் நொடி இல்லை, ரொம்ப தெளிவான குட்டிங்க, ரொம்ப தரமாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த குட்டிலாம் நிற்கிது பாருங்கள், என்ன தோரணை. இந்த குட்டிலாம் ஐம்பது கிலோ வருங்க. சரியான கறிக்கட்டில் இருக்குது குட்டி. திருவண்ணாமலை மாவட்டம் நம்ம அசையந்தி ஃபார்மில் தான் இருக்குது குட்டி. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, குட்டிங்களை எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், ஒரு ஒரு குட்டியும் தெளிவாக பார்க்க முடியும். அதுக்காக தான் தெளிவான ஒரு வீடியோ போடணும் போட்டு நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், அதே குட்டி தான் இது. பாருங்கள், இதெல்லாம் சரியான குட்டி, ஒன்றுக்கு ஒன்று சளைச்ச குட்டி எதுவுமே இல்லை. நல்ல அழகு குட்டிங்க, நல்ல வளர்ப்பு தெளிவாக இருக்குது. இன்னும் கொண்டு போய் நீங்கள் ஃபீட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு மாதம் மேய்ச்சலில் கிடந்து இப்போ தான் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தொட்டி போட்டு கொஞ்சம் தீவனம் போட்டு குட்டிங்க நல்லா தெளிவாக இருக்குது. இன்னும் கை தீவனம் கொடுத்தோம்னா குட்டிங்க முறுக்கிட்டு நிற்கும். இன்னொரு அறுபது நாள் இருக்குது, குட்டிங்க வேறு கணக்கில் வந்து நிற்கும். தேவைப்படுற நண்பர்கள் கூப்பிடுங்க, நல்லபடியாக எடுத்துக்கலாம். நன்றி.